உங்களுக்கு மத்தியிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் மாநில துணைத் தலைவர் சையத் இப்ராஹிம் அவர்கள் சில கருத்துக்களை சொல்வார்கள்.
மறுபடியும் ஆரம்பிச்சாங்களா? அன்புக்குரிய சகோதரர்களே, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் என்ற இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்மளுடைய இந்த ஏகத்துவ கொள்கை கூட்டம் கூடியிருக்கக்கூடிய இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த செய்தியை சொன்னா நமக்கு எதிர்ப்புகள் வரும், அந்த செய்தியை சொன்னா எதிர்ப்புகள் வரும் என்பது போன்று ஒவ்வொரு செய்திகளையும் சொன்னால் நமக்கு எதிர்ப்பு வரும் என்று எங்கெல்லாம் பயம் காட்டுகின்றார்களோ, இந்த தௌஹீத் ஜமாஅத்தினுடைய பாலிசி என்னன்னா, எங்க எந்த செய்தியை சொல்ல வேண்டுமோ அதை யாருக்கும் அஞ்சாமல் உயிரே போனாலும் சொல்லுவோம். அதுதான் இதை வந்து இந்த மக்கள் திறன் வந்து உண்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏன்னா நம்மளை முற்றுகையிடாததாக அறிவித்தார்கள். பார்த்தா இப்ப வந்து என்ன நடக்குதுன்னு இப்ப எல்லாருக்கும் கன்ஃபியூஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து நம்மளை முற்றுகையிடாங்களா இல்ல நம்ம போக போறோமா அப்படின்னு வந்து இப்ப குழப்பமாகி என்னன்னா வந்து ஸ்பாட்ல ஆள் இல்லாம எல்லாரும் ஓடி ஒளியக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்தான வெற்றியை இங்கே வழங்கி இருக்கின்றார். இந்த விஷயம் இந்த இடத்துல வந்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து நம்ம பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது வந்து மதீனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு மேல ஒரு கட்டடத்தை எழுப்பி இருக்கின்றார்கள். அதுக்கு பேர் தான் அந்த குப்பா டூம்னு சொல்லி இப்ப அந்த வார்த்தையெல்லாம் உங்களை நிறைய கேட்டிருப்பீங்க, டூமு குப்பா குப்பான்னு சொல்லிட்டு. அப்ப இந்த இதை வந்து நம்ம இதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இது அகற்றப்பட வேண்டிய ஒரு டூமு அப்படின்றதான் நம்ம சொன்னோம். இதுல வந்து என்ன ஒரு மிகப்பெரிய ஃபித்னாவை கிளப்பி விடுறாங்கன்னா, இது வந்து மதீனாவையே நாம இடிக்க சொல்லிவிட்டோம் என்பது போன்று இல்லாத பொல்லாத பல பொய்களை கிளப்பி விடுறாங்க. இதுல வந்து நம்ம தௌஹீத் ஜமாத்துக்கு புதுசு ஒண்ணும் கிடையாது. ஏற்கனவே வந்து PJ சில உதாரணங்கள் சொல்லி பேசும் பொழுது அவர் PJ அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்ப கேவலப்படுத்தி பேசிட்டாங்க, தபால்காரர்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பரப்பி விட்டாங்க ஒரு காலத்துல. அடுத்து வந்து பன்றியினுடைய இறைச்சின்ற வார்த்தையை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறான். quran ல பன்றியினுடைய இறைச்சின்னு வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு பன்றியும் தடை செய்திருக்கிறார்கள்னு சொல்லி சோர் PJ அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க, PJ வந்து பன்றி சூப்பு குடிக்கலான்ட்டாருன்னு சொல்லிட்டு இப்படியே தான் பரப்பினார்கள். இப்படியெல்லாம் பரப்ப பரப்பதான் இப்படியெல்லாம் நாம என்னென்ன பிரச்சாரம் செய்கின்றோம் என்பதை கேட்டு மக்கள் சாறை சாறையாக அணி அணியாக லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஏகத்துவத்தை நோக்கி வந்தார்கள். இப்ப வந்து நம்ம தர்காவுக்கு எதிரான பிரச்சாரங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்க மாதிரி நம்ம நினைச்சோம். மதுஹபுக்கு எதிரான பிரச்சாரத்தை நம்ம சகோதரர்கள் விட்டுட்டு வேற மாதிரியான டாபிக்கள்ல போயிட்டு இருக்கும் பொழுது இப்ப இவங்களே கிளப்பி விட்டுருக்காங்க, மறந்துட்டீங்கப்பா அதெல்லாம், நீங்க கரெக்டா அதெல்லாம் நீங்க பாருங்க தர்கா பத்தி பேசாம இருக்கீங்க, நீங்க கரெக்டா தர்கா பத்தி பேசுங்க, மறந்துட்டீங்க பாருங்கன்னு இப்ப வந்து நம்மளை கிளப்பி விட்டு இருக்கின்றார்கள். இந்த வகையில அவர்களுக்கு நாம நன்றி செலுத்திக் கொள்கின்றோம்.
இப்ப வந்து தர்காக்கு எதிரான பிரச்சாரமும் மதுகபு குப்பைகளுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஒவ்வொரு பிரச்சாரகர்களும் தங்களுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை இதுக்கு வந்து அவங்க வழிவகுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அல்லாஹ்க்கு நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்ப வந்து இப்பயும் நம்ம சொல்கின்றோம், இப்படி நாங்க வந்து ஊர் உலகம் உள்ள சேர்ந்து தேசிய பாதுகாப்பு தடை சட்டத்தை கைது பண்ணு, இதுக்கு எதுக்கு தேசிய பாதுகாப்பு தடை சட்டம் தெரியல, சவுதி அரேபிய அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்க, தேசிய பாதுகாப்பு தடை சட்டத்துல கைது பண்ண சொல்றாங்க. இது வந்து ஒரே சிரிப்பா இருக்கு கேட்க, எல்லாமே வந்து ஒரு நகைச்சுவையா ஆக்கி விட்டாரு கடைசியில. இந்த நிலைமையில நீங்க என்னதான் உலகமே திரண்டாலும் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சத்தியத்தை போதிக்கக்கூடிய ஜமாத்து உயிரே போனாலும் சொல்லுவோம். வெட்டுப்பட்டு இரத்த களரியாக கிடந்து உயிர் போகக்கூடிய நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நாங்கள் சொல்லுவோம். என்னால எதுவும் செய்ய என்ன செய்ய முடியும்? ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா நீங்க வந்து இந்த உலகத்துக்காக வாழ்ற கூட்டம் பாருங்க. அறிவிப்பு பண்ணி இப்ப ஒரு படம் தர போகுது அப்படின்னு உடனே ஸ்பாட்ல ஆளை காணோம் எவனையும். இப்படி இருக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டம் எப்படி கூட்டம் தெரியுமா? உயிரே போனாலும் பரவாயில்ல, எங்களுடைய உயிர் படைச்ச இறைவனுக்காக வேண்டி வாழ. இப்படிப்பட்ட கூட்டம் வந்து பயப்படுவோமா? நம்ம பயப்பட மாட்டோம். இந்த விஷயத்தை உலகத்திற்கு அல்லாஹ் வந்து நான் இந்த ஒரு கூட்டத்தின் மூலமா வெளிக்காட்டி இருக்கின்றான். இதே நேரத்துல இன்னொரு ஒரு செய்தி இங்கேயும் சொல்லிக் கொள்கின்றோம். அந்த டூம் என்பது வந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு டூம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு தடை விதித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடை விதித்த ஒரு செயலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் மேலேயே நீ செஞ்சு வச்சிருக்கீங்க, இது அகற்றப்பட வேண்டியதுதான் மறுபடியும் சொல்லணும். அதோடு மட்டுமல்லாம சில இன்னும் சில கேள்விகளை அவர்கள் நோக்கி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, கபருக்கு மேல கட்டடம் கட்டுவதையும் டூம் கட்டுறதையும் அவங்க தடுக்க வேண்டும், தடை செய்ய வேண்டும் என்று இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த கூட்டம் சரியான கூட்டமா இருந்துச்சுன்னா அபு ஹனீஃபாவை தேசிய பாதுகாப்பு தடை சட்டத்துல உள்ள தூக்கி வைக்க முடியாது. ஏன்னா அவர் மூத்தா போயிட்டாரு. அவருடைய வீட்டை முற்றுகையிடுவீங்களா? அப்ப அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவீங்களா? அப்ப குறைஞ்சது என்ன செய்யணும்? நீங்க வந்து அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தி விட்டதாக சொல்லக்கூடிய செய்தியாக இருந்தால் குறைஞ்சபட்சம் இப்படிப்பட்ட செய்தியை சொன்ன ஹனபி மதுஹபிலிருந்து நான் வெளியேற நீ டிக்ளேர் பண்ணி பார்ப்போம். செய்வார்களா? நான் வந்து இப்படி வந்து அபு ஹனீஃபா இமாமே சொல்லியிருக்காரு, அதனால நான் வந்து ஹனபி மதுஹபிலிருந்து வெளியேறேன்னு சொல்லுவார்களா? அப்ப இது என்னன்னா காழ்ப்புணர்வுல தான் இதை சொல்லி இருக்கின்றார்கள் என்பதை மக்கள் வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறோம். இன்னொரு ஒரு செய்தியும் இங்கே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி மூலமாக கபருக்கு மேல கட்டிடம் கட்டக்கூடியது வந்து ஒரு தர்கா தான் என்பதை கண்டிச்சுதான் நம்ம இந்த பிரச்சாரத்தை செய்து வருகின்றோம். இதுல அல்லாஹ் எப்படி பிரிச்சு காட்டியிருக்கான் பாருங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற இந்த அமைப்பை தவிர நம்மை எதிர்த்து நாங்களும் தௌஹீத் தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதுல எவனாவது வாயை திறந்தானாங்க? ஒரு நபரு, ஏதாவது ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், நாங்க quran ஐ பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரா ஒரு ஆள் வாயை திறந்தார்களா? ஒரு ஆள் வாயை திறக்கல. quran ஐ நாங்கள் சொல்லக்கூடியவர்கள் சலஃபுகள், நாங்கள் தௌஹீத்வாதிகள் என்று போலி தௌஹீத்வாதிகளை அல்லாஹ் இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக அடையாளம் காட்டியிருக்கிறார். இந்த ஜமாஅத் மட்டும்தான் ஏகத்துவத்தில் உறுதியாக நிற்கக்கூடிய, எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் சத்திய கருத்துக்களை அஞ்சாமல் சொல்லக்கூடிய ஜமாஅத் என்பது அல்லாஹ் இங்கே நிறைவேற்றி இருக்கிறது. ஆக அல்லாஹ் இந்த விஷயத்தில் நாம நன்றி செலுத்திக் கொண்டு நாம எந்த அளவுக்கு இந்த கொள்கையில உறுதியாக இருக்கின்றோமோ அது வரைக்கும் இந்த ஜமாத்திற்கு இது போன்ற மகத்தான வெற்றிகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த ஜமாத் வந்து இந்த கொள்கையிலிருந்து தடம் புரளுமையானால் இந்த ஜமாத்திற்கு அழிவு வந்துவிடும் என்பதை நாம கவனத்துல கொண்டு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி நாம அதுல உறுதியாக இருக்கின்றோம். அதாவது வந்து இப்ப இடிக்க சொன்னதுக்கு வந்து நம்ம அந்த டூமை வந்து காலி பண்ண வேணும், இடிக்க வேணும், அதுதான் வந்து நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை அப்படின்றத வந்து நம்ம சொன்னதுக்காக இப்ப வந்து முற்றுகைன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேணுமா இல்லையா? இது சம்பந்தமா இப்ப நம்மளுடைய கருத்து என்னன்றத சவுதி அரசாங்கத்தினுடைய உலமாக்களே இது இந்த டூம் அகற்றப்பட வேண்டியதுன்றதை பத்துவா கொடுத்திருக்கிறாங்க. மார்க் அடிப்படையில இது அகற்றப்பட வேண்டியதுன்றதுனால சவுதி கவர்மெண்டே இடிக்கிறதுக்கு சமயம் பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். சவுதி கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொள்கின்றோம் என்றால், நீங்க வந்து உத்தரவு போட்டு இடிக்கிறதா இருந்தா இடிங்க, உங்களுக்கு பயமா இருந்தா தமிழ்நாடு தௌஹீத் TNTJ அந்த பொறுப்பு கொடுத்தால் TNTJக்கு நீங்கள் அனுமதிப்பீர்களே ஆனால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஏகத்துவ படை ஏகத்துவத்தை நிலைநாட்ட தயாராக. சரியா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைக்கு எதிராக எந்த ஒரு செயல் நடந்தாலும் அதை தடம் தெரியாமல் அழிப்பதற்கு இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் தயார். அதனால வந்து இப்ப எப்படி நிலவரம் என்ன? எத்தனை பேர் அரெஸ்ட்? ஒன்பது பேரா? ஒன்பது லட்சம் பேரா? ஒன்பது பேர். சரி, ஒன்பது ஒன்பது அரெஸ்ட் ஆயிருக்காங்க. நம்பரே சரியில்லையா? சரி, ஓகே. ஏன்னா வந்து பத்து பேர் ஏத்துனாங்களாம், ஒருத்தர் வெளியே ஓடுனதா ஒரு செய்தி வருது, அது என்னன்றது தெரியல. அத அது யாருன்னா அக்ரம் கான் சொல்றாங்க. சரி, அது பின்னாடி என்ன சொல்றாங்கன்னா நம்பர் கரெக்ட் தான் அது, ஏன்னா அவங்க நடத்துற போராட்டம் அந்த மாதிரியான போராட்டம் தான், அதனால அவர்களை போன்ற நம்பரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அது வரைக்கும் பொறுமையா இருங்க. அசம்பிள் ஆக விடல. அப்படி அசம்பிள் ஆக விட்டாங்கன்னா அடுத்து நம்மளுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை இப்ப உடனே அறிவிப்பாங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? கொஞ்சம் அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. யாரும் வேகமா அங்கிட்டு போயிட வராங்க.
الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.